ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, அம்மாடி வாராகி வந்திருக்கிறேன். தலை நிமிர்ந்து பார். உன்னுடைய சோகங்களை எல்லாம் ஒரு ஓரமாக தள்ளி வைத்துவிட்டு இந்த வாராகியிடம் வா. நான் இருக்கேன் உனக்கு ஆறுதலுக்கு. எத்தனை பேர் உன்னை கைவிட்டாலும் இந்த வாராகி கைவிட மாட்டேன். நம்பிக்கை இருக்கல்லவா? என்னிடம் வா. உனக்கு இந்த வாராகி மேல் நம்பிக்கை இருந்தால் வாராகி அழைத்த மாத்திரத்தில் நீ வரவேண்டும். உனக்கு நான் இருக்கேன் என்ற நம்பிக்கை உனக்கு வரவேண்டும். தன்னம்பிக்கையோடு வா, தலை நிமிர்ந்து வா. உனக்கு யாருமே இல்லை என்ற எண்ணத்தோடு வராதே. இந்த வாராகி இருக்கிறேன் என்ற எண்ணத்தோடு வா. என் ஆலயத்தில் வந்து நீ அழுதுவிட்டு போன பிறகு இந்த தாயின் மனது என்ன பாடுபட்டிருக்கும். அதனால்தான் உன்னை தேடி வீட்டிற்கே வந்துவிட்டேன். உனக்கு நிம்மதி வேண்டும், உனக்கு சந்தோஷம் வேண்டும், சகல சௌபாக்கியங்களும் உனக்கு வேண்டும். மிக பெரிய கொடுமையான காலகட்டத்தில் இருக்கிறாய். இதெல்லாம் எப்பொழுது கடந்து போகும் என்று உனக்கு தெரியவில்லை. இது கடந்து போகுமா அல்லது அப்படியே இருந்து நம்மை வாட்டி வதைத்து விடுமா? இப்படி ஒரு காலங்கள் நமக்கு தேவையா? எதற்காக இந்த உயிர் இருக்கிறது என்றெல்லாம் மிகவும் நொந்து போய் அலைந்து கொண்டிருக்கிறாய். இந்த வாராகியிடம் வந்துவிட்டாய். பிறகு கவலைப்படாதே. உனக்கான அனைத்தையும் சரி செய்வதுதான் என்னுடைய வேலை. நீ கலங்கிய கண்களோடு என்னை பார்த்தால் உனக்கு நான் கலக்கமாக தான் தெரிவேன். நீ கண்களை துடைத்துவிட்டு தன்னம்பிக்கையுடன் என்னை பார். இந்த வாராகி உனக்கு உதவி உதவுவேன் என்று தெரியும். நம்பிக்கையும் உனக்கு பிறக்கும். அதை விட்டுவிட்டு கலங்கிய கண்களோடு என்னை பார்த்தால் அனைத்துமே கலங்கி போய்தான் நிற்பாய். கண்களை துடைத்து கொண்டு இந்த வாராகியிடம் வந்து வணங்கு. உனக்கு நான் இருக்கிறேன். ஒரு குழந்தை அழுதால் அந்த குழந்தையானது தாயிடம்தான் வந்து தன் குறைகளை சொல்லும். என்ன வேண்டுமோ அதை தாயிடம் வந்து கேட்கும். அதுபோல் அனைத்து விதமான சோகங்களையும் ஓரமாக வைத்துவிட்டு இந்த தாயிடம் வா. உனக்கான அனைத்தையும் செய்வதற்கு தயாராக இருக்கும் இந்த தாயிடம் வா. இந்த வாராகி கைவிட மாட்டேன் என்ற நம்பிக்கையோடு வா. தன்னம்பிக்கையும் தைரியமும் வைத்திருக்கும் உனக்கு நிச்சயமாக இந்த வாராகி உதவி செய்வேன் என்ற நம்பிக்கையும் இருக்கும். அதனால் தைரியமாக வா. உனக்கான நல்லதை செய்வதற்கு நான் வந்திருக்கிறேன். உன்னை காப்பாற்றுவேன். கண் கலங்கி என்னை பார்த்து தாயே என்று நீ வணங்கும் பொழுது சகலமும் நொறுங்கி போகிறது எனக்கு.
என் குழந்தை கலங்குவதா? என்னை வணங்கும் என் மகள் கலங்குவதா? இப்படி ஒரு காலத்தை இவள் கடந்து ஆக வேண்டிய சூழ்நிலையை மாற்றியே ஆக வேண்டுமே. இந்த வாராகியால் முடியாதது எதுவும் இல்லை என்று அவளுக்கு தெரிக்க தெரிவிக்க வேண்டுமே. என் குழந்தை கலங்கும் நேரத்தில் நான் நிற்கவில்லை என்றால் வேறு யார் நிற்பார்கள்? நாளை என்ன நடக்கும் என்று தெரியாமலே என் மகள் கலங்கி நிற்கிறாள். ஆனால் அனைத்தையும் தெரிந்த நான் அவளுக்கு கை கொடுக்காமல் இருக்க முடியாது. எனது எனது கரங்களை கொடுத்து அவளை காப்பாற்ற வேண்டும். அவள் என்னிடம் கலங்கி வந்து அம்மா என்றால் அலறி அடித்துக்கொண்டு அவள் இல்லம் தேடி ஓடி வருவேன் என்று அவளுக்கு தெரிய வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் அவள் கலங்கி நிற்கக்கூடாது. என் மகளானவள் தைரியமாக இருக்க வேண்டும். தாயை நம்பியவள் தைரியமாக இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் தளர்ந்து விடக்கூடாது. கலங்கியே எத்தனை காலங்கள் வாழ முடியும் என்று நீ நினைக்கிறாய்? ஏதாவது ஒரு கட்டத்தில் தைரியத்தை வரவழைத்து கொள்ள வேண்டும். அனைத்து தைரியங்களையும் நான் உனக்கு தருவேன். ஒவ்வொரு செயலும் நடக்கிறது என்றால் இறை சக்தியால் மட்டுமே முடியும். நாம் நினைக்கலாம் நாம் தான் செய்கிறோம் என்று. உலகத்தில் மனிதர்கள் நினைக்கிறார்கள் இதை நாம் செய்கிறோம் நாம் செய்கிறோம் என்று. இல்லை, இறைவன் மட்டுமே செய்ய முடியும். இந்த வாராகி உனக்கு துணை இருந்து அனைத்தையும் செய்து தருவேன். கலங்காதே. பாவங்களையே செய்து கொண்டு மூட்டையாக கட்டி அலைகிறார்கள். அது அவர்களுக்கு தெரியவில்லை அது பாவம் என்று. ஏதோ நன்மை செய்வதாக நினைத்து ஏளனத்தையும் கேலியையும் பேசிக்கொண்டு அலைந்து அடுத்தவர் மனதை காயப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் நீ காதில் வாங்க போனால் நிச்சயமாக உன் வாழ்க்கை துவண்டு போன இலையாக ஆகிவிடும். தண்ணீர் இல்லாமல் செடி எப்படி துவண்டு கிடக்குமோ அதுபோல் ஆகிவிடும். அப்படியெல்லாம் நீ இருக்கக்கூடாது. உன் மனமானது திடமாக இருக்க வேண்டும். தைரியமாக இருக்க வேண்டும். சிறிது கூட கலங்கக்கூடாது. உனக்கு அப்படி கலக்கம் ஏற்பட்டால் சில நேரங்களில் எதுவுமே இல்லை. வாராகி வருவேன் என்கிறாள், வாராகியும் அந்த இடத்தில் இல்லை. உனக்கு ஒன்றும் புரியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறாய். அப்படி ஒரு நிலையில் கூட நீ தைரியமாக நிற்க வேண்டும். நான் சமாளிப்பேன். எத்தனையோ கடந்து வந்த எனக்கு இன்று நடக்கும் இந்த விஷயமானதையும் என்னால் கடந்து வர முடியும்.
இதை கடக்க முடியாமலா நான் தவித்து கொண்டிருக்கிறேன் என்று தன்னம்பிக்கையுடனும் தைரியத்துடனும் நீ செயல்பட வேண்டும். எந்த இடத்திலும் துவண்டு கசங்கி நிற்கக்கூடாது. அதை யாரும் பயன்படுத்திக்கவும் நினைக்கக்கூடாது. உன்னுடைய தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் பார்த்து உன்னுடைய எதிரிகள் ஒடுங்கி ஓட வேண்டும். அவர்கள் ஒடுங்கி நடக்க வேண்டும். ஓடும் பொழுது இவள் நம்மை ஏதாவது செய்து விடுவாள் என்று நினைக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் அப்படியே நடந்து கொள். அதை விட்டு விட்டு நீ துவண்டு கிடக்கும் பொழுது நாம் இவளை என்ன வேண்டுமானாலும் பயன்படுத்தி கொள்ளலாம் என்று நினைக்கும் அளவிற்கு வந்துவிடாதே. உன் தைரியம் உன்னை காப்பாற்றும். உன் தைரியமானது உன்னை காப்பாற்றி கொண்டுதான் இருக்கிறது. அதை என்றுமே தளர விட்டு விடாதே. அடுத்தவர்களுக்கு இடம் கொடுத்து விடாதே. பிறகு நீ எழுந்திருப்பதே மிகவும் சிரமமாக ஆகிவிடும். எந்த சூழ்நிலையிலும் உனக்கு நீ தைரியம் சொல்லிக்கொள். வேறு யாரும் தைரியம் சொன்னால் அது வெகு நேரத்திற்கு நிற்காது. உனக்கு நீ சொல்லிக்கொள்ளும் தைரியமானது உன் உயிர் இருக்கும் வரை உனக்கு அது துணை வரும். உன்னிடம் யாரையும் நெருங்க விடாமல் தைரியமாக வைக்கும். யாரையும் நம்ப வேண்டாம். இந்த வாராகி இருக்கிறேன் என்ற நம்பிக்கையை மட்டும் என்றும் விட்டுவிடாதே. உனக்கான அனைத்தையும் தருவதற்கு இந்த வாராகி இருக்கிறேன். தைரியமாக இரு, தன்னம்பிக்கையுடன் இரு. சரியான நேரத்தில் உனக்கு அனைத்துமே கிடைக்க வைப்பேன். கலங்காதே. எந்த இடத்திலும் துவண்டு ஒடுங்கி நின்று விடாதே. நிமிர்ந்த நடையாக நில். நிமிர்ந்த தலையை நிமிர்த்தி வைத்து நில். உனக்கு அனைத்துமாய் இந்த வாராகி இருக்கிறேன். உனக்கு துவண்டு போகும் இந்த நேரத்தில் தக்க தருணத்தில் வந்து உனக்கு நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இதைவிட உனக்கு என்ன வேண்டும்? தைரியமாக இரு, தன்னம்பிக்கையுடன் இரு. நீ நினைக்கும் அனைத்தும் நடக்கும். கவலைப்பட்டு கொண்டே இருக்காதே. கலங்கிய காலங்கள் முடிவுக்கு வரும். நிச்சயமாக உனக்கு கலையான அந்த முகங்கள் கிடைக்கும். உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். போன நாட்கள் போய்க்கொண்டே இருக்கட்டும். இனி வரும் நாட்கள் உனக்கு வளமாக இருக்கும். இந்த வாராகி சொல்லும் வாக்கு உனக்கு சரியான நேரத்தில் நடக்கும். நிச்சயம் நான் இருக்கிறேன். தைரியமாக எழுந்து நட. தன்னம்பிக்கையுடன் இரு. யாரிடமும் எந்த நேரத்திலும் உன்னுடைய கஷ்டங்களை சொல்லி கோழையாக ஆக்கி கொள்ளாதே. தைரியத்துடன் இரு. ஒரு வேளை உணவு உண்டாலும் அது உன்னுடைய உணவாக இருக்க வேண்டும். அடுத்தவர் கையை எதிர்பார்க்காதே. நீ தைரியமாக இரு. உனக்கு அனைத்தையும் நான் தருகிறேன். அதை வைத்துக்கொண்டு உன் காலங்கள் மிகவும் சந்தோஷமாக இருப்பதற்கு இந்த வாராகி துணை இருப்பேன். நிச்சயம் நம்பு. ஜெய் வாராகி.